Post Office டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஜிடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டேஸ் முன்னாடி அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் இந்தியா முழுக்க நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு வேகன்சி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட three thousand nine hundred vacancies, almost four thousand vacancies கிட்டக்க வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, உங்களோட டென்த்து மார்க்கை வச்சு மட்டும்தான் ரெக்ரூட்டே பண்ண போகிறாங்க. இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய ஹைப்புமே வந்து இந்த ஜாபுக்கு இருக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் டீட்டெயில் வந்து நம்ம வீடியோவாக போட்டாச்சு. அதோட லிங்க் டீட்டெயில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்கள் மொபைலில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோமே வந்து டீட்டெயிலாக போட்டாச்சு. அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி வாரியாக எவ்வளோ மார்க் இருந்தால் உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ற வீடியோவுமே போட்டாச்சு. அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவில் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எவ்வளோ மார்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்டிகுலர் போஸ்டிங் வைஸ் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா பிபிஎம், ஏபிபிஎம், தாக்ஸாவாக்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த போஸ்டிங் வந்து இதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட்டோட அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மார்க் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஜாப் கிடச்சிருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் அதே மாதிரி நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ்லே டாட் காம் போட்டு செக் பண்ணிக்கிங்க. இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இந்த ஜிடிஎஸ் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு தடவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணாங்க, இருபதில் செகண்ட் டைம் ரிலீஸ் பண்ணாங்க, இருபத்தி ரெண்டில் தேர்ட் டைம் ரிலீஸ் பண்ணாங்க, இருபத்தி மூணில் ஷெடியூல் ஒன் அப்படின்றது வந்து ஒரு ஃபோர்த்து டைமும், ஷெடியூல் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்த்து டைமும் அப்படின்ற மாதிரி அஞ்சு தடவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது தடவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபஸ்ட் டைம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் ஏதாச்சும் ஒரு அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு இருபது ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம், எங்கே வேணாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தென் அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரே ஒரு டிவிஷன் தான் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த டிவிஷனுக்குள்ளே உங்களோட கம்யூனிட்டி பாக்ஸில் எத்தனை ப்ரிஃபரன்ஸ் காமிக்குதோ எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருபத்தி மூணுலேயும் வந்து ரெண்டு தடவை நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான்.
ஏதாச்சும் ஒரு டிவிஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க, அதில் உங்களோட கம்யூனிட்டி பாக்ஸில் என்னென்ன இருக்கோ எல்லா ப்ரிஃபரன்ஸுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் நான் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல இவ்வளோ கிளியராக வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடந்ததை சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எப்படி வந்து உங்களோட ப்ரிஃபரன்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? உங்களோட ப்ரிஃபரன்ஸை வந்து நீங்கள் உங்களோட மார்க்குக்கு தகுந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஒன் டூ த்ரீ அப்படின்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக உங்களோட ப்ரிஃபரன்ஸை வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லக்காகவே வந்து மாறப்போகுது. எவ்வளோ தான் வந்து நீங்கள் வந்து மார்க் எடுத்திருந்தாலும் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட வந்து அதிகமான மார்க் எடுத்தவங்களுக்குமே ஜாப் போகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. லைக் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஓபிசி கேட்டகரியாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கீங்க, நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்த இடத்துல உங்களோட வந்து நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்ற மாதிரி யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் அந்த ஜாப் போகும். ஸோ அதனால் வந்து அந்த ப்ரிஃபரன்ஸை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துக்கணும். ஒன்றாவது ப்ரிஃபரன்ஸ் எப்படி கொடுக்குறது, ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் எப்படி கொடுக்குறது, மூணு நாலு அஞ்சு, ஸோ இந்த மாதிரி வந்து எப்படி அந்த ப்ரிஃபரன்ஸை ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதோட டீட்டெயில் கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ உங்களோட மார்க்கு, உங்களோட ப்ரிஃபரன்ஸு, உங்களோட கம்யூனிட்டி இதை டிபெண்ட் பண்ணி தான் உங்களுக்கு ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி இப்போ அஞ்சு தடவை வந்து வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டு அஞ்சு தடவையும் வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அந்த ரிசல்ட்டின் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மார்க் இருந்து எந்தெந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு எந்த போஸ்ட் கிடச்சிருக்கு அப்படின்றத வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கைஸ், இதில் கம்யூனிட்டி வைஸ் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி ஒன்று இருக்கும், ஓபிசி கேட்டகரி ஒன்று இருக்கும், P W D category, E W S category, then அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் இருக்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா two hundred to three hundred கேட்டகரியில் வந்து யார் வந்து வருவாங்க அப்படின்னா பிடபிள்யூடி அப்படின்னா வந்து இடபிள்யூஎஸ். ஸோ இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க வருவாங்க. இந்த கம்யூனிட்டியில் இருந்து இந்த மார்க் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா இரநூறு டு முந்நூறுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாக் சேவாக் ஸோ அந்த மாதிரி போஸ்டிங் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. இல்லை வந்து நீங்கள் ஒரு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்குள்ளே வந்து இருக்கீங்க, இந்த மார்க்குக்குள்ளே நீங்கள் ஒரு இடபிள்யூஎஸ் பிடபிள்யூடி கேட்டகரியில் வந்து நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏபிபிஎம்மோ இல்லைனா வந்து பிபிஎம்மோ வந்து கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. அதாச்சும் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரோ இல்லைனா வந்து அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரோ கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் டு ஃபோர் ஃபிஃப்டிக்குள்ளே இருக்கக்கூடிய இடபிள்யூஎஸ் பிடபிள்யூடி கேட்டகரியாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அதாச்சும் பிபிஎம்ஏ வந்து கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதே வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜென்ரலாக இருக்கட்டும், ஓபிசியாக இருக்கட்டும், எஸ்சி எஸ்டியாக இருக்கட்டும், ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரோ இல்லைனா வந்து அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரோ வந்து கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரிசல்ட் வந்து அஞ்சு தடவை ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த ரிசல்ட்டை வந்து அனலைசிஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் இதை தாண்டியும் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே வந்து நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறேன். அண்ட் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில டவுட்ஸ் வந்து கேட்கணும் அப்படின்னா ஹெல்ப்லைனை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதை பற்றி ஆல்ரெடி வந்து நேற்று போட்ட வீடியோலேயே வந்து நம்ம அப்டேட்டும் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ கூட நான் ஒரு வாட்டி காமிச்சிடுறேன் எப்படி ஹெல்ப்லைனை கான்டாக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ கைஸ், நீங்கள் அஃபிஷியல் சைட்டில் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வாங்கலாம். இங்கே சைடில் வந்து ஹெல்ப் டெஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில் இருக்குது பார்த்தீங்க இல்லையா. ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் டெஸ்க் காலமில் வந்து நீங்கள் போயிடுவீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அதாச்சும் சர்க்கிள்னால் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா அந்த மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ இதில் நம்ம தமிழ்நாடு அப்படின்றனால வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்க வேண்டியது தான். தமிழ்நாடு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து டிவிஷன் வாரியாகவே வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பண்ணுறதுக்கான நம்பரு, இமெயில் ஐடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த டிவிஷன்லேருந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட டிவிஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை வந்து நீங்கள் கிளாரிட்டியாக வந்து கேட்டே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் இப்போ ஒரு மதுரையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, மதுரை டிவிஷனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மதுரை டிவிஷனுக்குன்னே செப்பரேட்டாக வந்து ஹெல்ப்லைன் இருக்கும். ஹெல்ப்லைன் கான்டாக்ட் நம்பரும் இமெயில் ஐடியும் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சர்வர் வந்து ரொம்பவே வந்து பிஸியாக இருக்குது. இந்தியா முழுக்க வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா. இந்தியா முழுக்க எல்லாருமே வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த ஒரு சைட்டில் தான் இருப்பாங்க இப்போ. ஸோ அதனால் வந்து சர்வர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்துட்டுருக்கு. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா, ஒரு ஒரு டிவிஷன் வாரியாகவே கான்டாக்ட் நம்பர் இருக்கும், இமெயில் ஐடியும் இருக்கும். உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ டேரெக்டாக வந்து நீங்கள் கேட்டு வந்து தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? லிங்க்ஸ் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுப்பீங்க. Thank you.